இப்போ சப்பாத்தி roll செய்கிறது எப்படின்னு பார்ப்போமா? அதுக்கு தேவையானது வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, குடமிளகா, ஸ்வீட் கார்ன். ஓகேங்களா? சரி, ஓகேங்களா? ஸ்வீட் கார்ன் இது எல்லாமே பொடிசாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன், ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அந்த கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அது கூட அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகேங்களா? ஒரு ஸ்பூன். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? வெங்காயம், அந்த கேப்சிகம், குடமிளகா. ஓகேங்களா? அது கூடவே தக்காளியும் சேர்த்து வதங்கக்கூடாது ரொம்பவும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெடிமேடாக வாங்கி வச்ச ஸ்வீட் கார்ன். ஓகேங்களா? அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, அது கூடவே கொஞ்சம் பெப்பர். ஓகேங்களா? ஒரு பத்து நிமிஷம் இது வந்து இதாகட்டும். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் வெந்திருக்கணும்ல, அதனால் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருக்கட்டும். ஓகேங்களா? இது கூடவே ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸ்வீட் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஓகேங்களா?
நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை இப்போ இறக்கி வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது நல்லா காயட்டும். ஓகேங்களா? இதில் சப்பாத்தி போட்டு இப்போ எடுப்போம். ஓகே, இது நல்லா இப்போ கல் காஞ்சிச்சு. ஓகேங்களா? இதில் ஒரு சப்பாத்தி பண்ணலாம். ஓகேங்களா? போட்டு கொஞ்சம் ஆயில் சுற்றிலும் இது பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஆயில் ஊற்றினா தான் நான் நெய் சேர்ப்பேன். ஓகேங்களா? இந்த தடவை நெய் சேர்க்காம ஆயிலே இது பண்ணலாம் அப்படின்ட்டு இது பண்ணிக்கிறேன். சுற்றிலும் இந்த அளவுக்கு நல்லா வெந்தால் போதும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, ரெண்டு சைடும் ஒரே மாட்டம் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம கேப்சிகம்லாம் இது பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இப்படி சைடில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வச்சா போதும். இப்போ இதை வந்து நம்ம roll பண்ணிக்கலாம். ஓகேங்களா? roll பண்ணி இப்போ ஸ்டிக் எடுத்து, ஓகேங்களா, இங்கே ஸ்டிக்கு குத்திக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ இதை நல்லா கட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்களா, இப்போ எந்த அளவுக்கு கிரிப்ஸியாக இருக்குது. இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு நல்லா பிடிச்ச ஃபுட்டு இது. இது மட்டும் செஞ்சு கொடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.